ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம ஒரு சூப்பர்பான ஸ்கின்னுக்கான ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இது நீங்கள் ப்ராடக்டாகவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு மருத்துவ பயனுள்ள பொருளாகவும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி என்ன பொருள், உங்களோட ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கணுமா? நான் சொல்ல போகிற இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்துட்டு இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிறது தெரியல, பட் எனக்கு தெரிஞ்சதை நான் ட்ரை பண்ணதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னன்னா ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பிம்பிள்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து நான் ட்ரை பண்ணேன். அண்ட் வெயிலுக்கும், அதாவது சம்மர் சீசனுக்கும் ஏற்ற ஒரு சூப்பரான விஷயம்னு அதை சொல்லலாம். பெண்களுடைய மாதவிடாய் பிரச்சனையை வந்து தீர்க்கும். அதாவது மாதவிடாய் இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கும்ல, ஸோ அவங்களுக்குலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நான் சொல்ல போகக்கூடிய ஒரு பொருள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது இருக்கும். உங்கள் ஹேர் நல்லா வளரும். அதே சமயம் நீங்கள் எந்த ஜூஸ்லனாலும் நீங்கள் ஆட் பண்ணி இதை நீங்கள் குடிக்கலாம், இல்லை சுகர் போட்டு கூட நீங்கள் வந்துட்டு சாப்பிடலாம். ஸோ அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். வெறும் இல்லை, பாதாம் பிசின். பாதாம் பிசின் பாதாமோட சம்மந்த, பாதாம் பருப்போட சம்மந்தப்பட்டது அப்படின்னு மட்டும் நினைக்க வேணாம். இது வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் இருக்குல்ல, ஸோ அதுல இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிசின் வந்து வரும். அந்த பிசின் பார்த்துருப்பீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வந்து வரும். ஸோ உங்களுக்கு நான் ஷோ பண்றேன். இதுல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்போ வந்துட்டு பேபிக்கெலாம் ட்ரை பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு IVF அந்த மாதிரிலாம் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சா கூட டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின். ஸோ இதுதான் வந்து பேக்கெட்ல நான் வாங்கியிருக்கிறேன். ஸோ இந்த பேக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எவ்வளோ 30 ருபீஸோ 40 ருபீஸ் தான் நான் வாங்கினேன். சாரி, ஞாபகம் இல்லை. ஏன்னா நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுனால தான். இதில் வந்து இந்த இவ்வளோ எடுத்திருக்கேன் பாருங்க. அந்த ரெண்டு போட்டாலும் போதும், இந்த மாதிரி ஆகிடும், இப்படி ஆகிடும். ரெண்டு போட்டு இவ்வளோ தூரம் தண்ணி வச்சுட்டா போதும். உங்களுக்கு ஷோ பண்ணுறேனே, ஆல்ரெடி நான் வந்து ஊற போட்டிருந்தேன் இல்லையா, அதை நான் காமிக்கிறேன். ஓகேவா? அண்ட் இதில் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நல்ல ஜில்லாக இருக்குது, ஏன்னா நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்தேன். இன்னொன்று வந்து ஒரு நைட் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 3 வல்ஸ் மாதிரி வந்து போட்டால் போதும். 3 பீசஸ் மட்டும் போட்டால் போதும். அண்ட் சின்ன சின்ன பீசஸாக தான் இருக்கும் அது பார்த்தீங்களா. ஸோ அந்த சின்ன சின்ன பீசஸாக தான் இருக்கும். இந்த பேக்கெட் வந்துட்டு வெறும் 30 or 60க்குள்ளே தாங்க இருக்கும். சரியா? நீங்கள் வந்து வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு தான் நான் அதை சொல்லுவேன். ஏன்னா நம்மளோட அந்த மலச்சிக்கலை வந்து போக்கும். அதே மாதிரி இதோ இப்போ பாருங்க தெரியுங்களா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஜெல்லி பேஸ்க்கு வந்துடும். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் நிறைய இந்த பார்த்தீங்களா, நான் ஷோ பண்ணுறேன், தெரியுதா பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் ஏதாவது ஜூஸ் ஐட்டம் இருக்கு இல்லையா, ஜூஸ் கூட வந்து நீங்கள் அந்த பாதாம் பிசின் வந்து சேர்த்து சாப்பிடலாம். நிறைய சாப்பிடக்கூடாது, அது அளவுக்கு மீறி சாப்பிட்டீங்கன்னா அமிர்தம் கூட நஞ்சு தான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒருத்தர் என்ன பெரியவங்களுக்கு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். கொடுக்கும்போது என்னன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு நீங்கள் கொடுக்கலாம். பாலில் கலந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் கலந்து கொடுக்கலாம்.
அது வந்து சப்ஜா சீட் இருக்கு பார்த்தீங்களா, இதையுமே நீங்கள் ஊற வச்சுட்டு இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு இந்த ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஜூஸில் மிக்ஸ் பண்ணி, அதாவது இந்த டேங்க் பொடிலாம் நீங்கள் என்ன what ever it is, நீங்கள் எந்த ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதில் நீங்கள் இதை வந்து கலந்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், அட் the same time ஹெல்த்தியாகவும் இருக்கும். மலச்சிக்கலை போக்குன்னு சொன்னேன், ஸ்கின்னை நல்லா க்ளோ ஆக்குன்னு சொன்னேன், ஹேருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன், ஃபேஸ் பேக்காகவும் இதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அண்ட் then இதில் வந்துட்டு மிக முக்கியமான விஷயம், நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி இந்த பாதாம் பிசின். ஓகேவா? இது நீங்கள் ஃபேஸில் மட்டும் தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க, உங்களோட ஃபேஸ் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். இது கூட மில்க் ஆட் பண்ணிக்கோங்க அண்ட் கொஞ்சமாக வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே வந்துட்டு அழகாக இருக்கும். இதோ இந்த தான். ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பார்த்தீங்களா, இந்த ஜெல்லி பேஸில் இருக்க ரொம்ப பிடிக்கும். சுகர் நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடலாம், ஆட் பண்ணாமல் கூட நீங்கள் சாப்பிடலாம். ஆட் பண்ணி சாப்பிடலாம், இல்லை ஆட் பண்ணாமல் கூட சாப்பிடலாம், ஆஸ் your wish. But நான் இப்போ சாப்பிட்றேன் பாருங்க. நல்லாயிருக்கு. சில பேருக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சுகர் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்துட்டு ஜூஸ் ஐட்டமில் போடும்போது அப்படியே அந்த ஜூஸ் குடிக்கும்போது இதுவும் வந்துட்டு சேர்ந்து ஒரு நல்ல டேஸ்டியாக இருக்கும். இன்னும் நீங்கள் ஜிகர் தண்டாலாம் குடிப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ஜிகர் தண்டால மெயினாக வந்து இந்த பாதாம் பிசின்லாம் ஆட் பண்ணுறாங்க. ஸோ அது தெரியுமா உங்களுக்கு? இனிமேல் குடிக்கும்போது செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? பாதாம் பிசின்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் டேஸ்டியாக வந்து குடிச்சிருக்கீங்க. அது வந்து மில்க் நல்லா சுண்ட காய்ச்சி, ஸோ அதில் ஐஸ்கிரீம்லாம் போட்டு கடற்பாசி அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து ஆட் பண்ணுவாங்க. பட் இதில் வந்துட்டு பாதாம் பிசினும் அங்கே சேர்த்துருப்பாங்க. ஸோ வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். இப்போ கர்ப்பம், அதாவது கர்ப்பம் அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கன்சீவாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது குடிச்சாலும் சரி, இல்லை அப்படியே சாப்பிட்டாலும் சரி, சுகர் போட்டு சாப்பிட்டாலும் சரி, ஆஸ் your wish நான் சொல்லிட்டேன், சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த மலட்டுத்தன்மையை கூட நிற்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு இல்லையா, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இதை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். வெறும் வயிற்றுல இந்த பாதாம் பிசினை சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக சாப்பிடலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாதாம் பிசினோட டோட்டல் பெனிஃபிட்ஸ் பற்றி நான் சொல்லியிருக்கேன். இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்குது, பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது. பட் இது வந்து ஓவராலாக நான் முடிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஓவரால் பெனிஃபிட்ஸாக நான் சொல்லியிருக்கேன். இது ஹேருக்கும் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன், அப்புறம் ஃபேஸ்க்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கேன், அண்ட் பாடி ஹெல்த்துக்கும் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். கர்ப்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இது நல்லது, மாதவிடாய் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இருக்கும், இது வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஸோ இவ்வளோ சூப்பர்பான இந்த பாதாம் பிசினை என்ன பண்ணுங்க, இனிமேல் நீங்களும் வாங்கி டேஸ்ட் பண்ணுங்க. அளவோட சாப்பிடுங்க, அப்பதான் அது மருந்து, இல்லைன்னா அமிர்தம் கூட நஞ்சு தான். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியும் நம்புறேன். அண்ட் சப்ஜா விதை இதே நீங்கள் ஆட் பண்ணி கூட நீங்கள் சாப்பிடலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டை குறைக்கிற ஐட்டம்ஸ் தான். ஸோ நல்லதுதான். ஓகேங்களா? அண்ட் இந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் உங்களோட ஃபேஸில் நீங்கள் ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ணுவீங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு அண்ட் இதை நீங்கள் ரெகுலர் பேஸில் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு எப்படி உங்கள் ஃபேஸ் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஒரு சேஞ்சஸ் எதுவும் தெரியுதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பகிர்ந்துக்கோங்க. அப்போ தான் அதை பார்க்குற எல்லாருக்கும் வந்து ஒரு பிலீவ்னஸ் இருக்கும். சரி இப்போ நம்மளும் வாங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதோட சைட் எஃபெக்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் இல்லை அப்படின்னு. ஏன்னா அதை தான் நான் சொன்னேன், சைட் எஃபெக்ட்ஸ் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம அளவோட சாப்பிட்டோம்னா எந்த விதமான சைட் எஃபெக்ட்ஸும் வராது. ஸோ நீங்கள் சின்னவங்களா இருந்தாங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்பூன் கூட போதும், ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப கூலிங் எஃபெக்ட் உள்ளது. அதே இது பெரியவங்களா இருந்தீங்கன்னா அப்படின்னா 2 ஸ்பூன் தாராளமாக குடிக்கலாம் இந்த சம்மர் சீசனில். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணியிருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஃபீவர் இருந்தாலோ நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிடுங்க. Because இது கூலிங், ஓகேவா? அதுக்காக தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ டிஸ்க்ளைமர் முன்னாடியே சொல்லியாச்சு, ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? அண்ட் then நான் சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணிடுங்க, எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அவங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவாங்க, ஓகேவா? அண்ட் நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகே? நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நீங்கள் அந்த பெல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சாதான் நான் எப்போல்லாம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். நீங்களும் டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த எல்லா டிப்ஸும் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க நான் வெயிட் பண்ணுறேன். கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு நீங்கள் ரெடியா? ஸோ ஸ்டே டியூனாக இருங்க. அண்ட் அகெயின் உங்களை வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். And then bye bye, take care.